பண்ணியிருக்கோம்னாங்க.
நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan Samiyapan யூடியூப் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது தென்னை மரத்தில் வந்து வெள்ளை ஈ தாக்கம் அதிகமாக இருக்குதுங்க. அதுக்காக இப்போ நம்ம வந்து வேரில் நம்ம அந்த இயற்கை இடுபொருள் வேரில் கவரில் ஊற்றி வேரில் உள்ளே கட்டியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு இதில் வேலை செய்யுது, ஏன்னா ஸ்ப்ரே பண்ணால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இறந்துருதுங்க. ஆனால் இது நம்ம வேரில் கட்டுறோம், அது எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கிது, எத்தனை நாளில் அந்த வெள்ளை ஈயினுடைய தாக்கம் குறையுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அதை பாருங்க, உங்களுக்கு கண் கூட தெரியும். அதான் உள்ள அப்படியே அதில் எல்லாம் ஈ வந்து உயிரோடு இருக்குதுங்க. இதே பதிவு நம்ம போடுவோங்க. எத்தனை நாளில் இது இந்த வேரில் நம்ம அதை கட்டினதுக்கப்புறம் ஃபுல்லாக இறந்துருது அப்படிங்கிறதுக்கான பதிவு நம்ம போடுவோங்க. சரிங்களா? ஏன்னா உண்மைத்தன்மையோடு தான் நம்ம பயணிக்கிறோங்க. அதனால் தோட்ட உரிமையாளரையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆமாம், வணக்கங்க.
வணக்கங்க, சொல்லுங்கள்.
ஆ சொல்லுங்கள், இது இந்த இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருந்ததுங்க நீங்கள் தான் சொல்லணும்.
இன்னைக்கு அதி அதிகமாக தாக்கியிருக்குங்க. ஏதோ ஒரு மரத்தை டெஸ்ட் பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க சரிங்க
இன்னும் பார்க்கலாங்க எத்தனை நாளில் உளுந்துருதுன்னு.
சரிங்க
உளுந்தா நான் எடுத்து கா வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க.
சரிங்க.
இப்போ தான் ஊற்றி கட்டியிருக்கிறேங்க. இப்போ தான் இன்னொரு சரிங்க.
ஆ ஏன்னா நான் சொல்கிறத விட நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அது எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறது தெரியும்.
ஆமாங்க, நான் தானே உள்ளுக்கு பார்த்துட்ருக்குறேங்க.
ஆமாங்க.
இன்னொரு ரெண்டு நாளில் பார்க்கலாங்க ரிசல்ட் எப்படி.
சரிங்க.
ஏன்னா பூச்சி இருக்கிறது எனக்கு தெரியுது நிறையா.
ஆ
அது எப்படி குறையுது என்னென்னு பார்த்துக்கிட்டுங்க, அது மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ சரி, ரைட்டுங்க. சரிங்க. இப்போ நம்ம அதில் ஊற்றி கட்டியிருக்கிறோம், அது எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க.
ஆமாம், ஆமாங்க, ஆமாங்க.
இல்லைங்களா?
ஏதோ ஒரு வாரம் பார்த்தா தெரியுதுங்க டக்குன்னு.
அதனால் கண் கண்டிப்பாக கண்டிப்பாங்க. அதனால் இயற்கை
ஏன்னா பயங்கரமாக தாக்கிடுச்சு. நான் மருந்து அடிச்சு தான் ஆகும்னு நினச்சேன். சரி பார்க்கலாம்.
அதனால் இயற்கை விவசாயம் சிறந்ததுங்க எல்லாத்துக்குமே.
நீங்கள் கொஞ்சம் என்ன பண்ணிருக்கோம்னாங்க, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நீளமாக.
அதனால் அனைவருமே இயற்கை விவசாயம் செய்யணும், இயற்கை விவசாயிகளை ஆதரிங்க. அதுதான் நம்ம சொல்கிறதுங்க. ஏன்னா இன்றைக்கி நோய் வர்றதுக்கு காரணம் அதுதானுங்க. அதனால் முழுக்க முழுக்க எல்லாருமே இயற்கையை சார்ந்து வாழணும். இயற்கையை சார்ந்து வாழ்ந்தோம்னா மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியுங்க. அதனால் அனைவருமே இயற்கை விவசாயம் செய்வோங்க.